ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம விபின் கார்ஸ் யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இன்றைக்கி சேலுக்கு வந்துக்கூடிய கார்களை பற்றி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ்எல்இ வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இதுக்கு முன்னாடி. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் ஓடி இருக்குங்க. இது வரைக்கும் கம்பெனியில் தான் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா seat cover, floor mat, noodles mat எல்லாம் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நம்ம சேனலில் பொலேரோ நிறையா கேட்டிருந்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M two D I engine. So mileage பார்த்தீங்கன்னா பாஞ்சு பதினாறு கொடுக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் அவ்வளோ தெளிவாக கம்பெனிலே மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா சியட் பிராண்ட்லேருந்து போட்டிருக்காங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் நம்பரு, சேலம் ஈஸ்ட் ஆர்டிஓவில் தான் இப்போதைக்கு வண்டி இருக்குது. ஸோ அந்த கம்பெனிலேருந்து அந்த ஸ்டிக்கர் கூட இன்னும் பிரிக்காமல் வச்சுருக்காங்க, பார்த்துங்க. அந்தளவுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. செவன் சீட்டரில் நல்ல ஒரு லோ மெயின்டெனன்ஸ் மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிளை மிஸ் பண்ணிட வேணாம். வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரஸ்ட்டே ஆகலைங்க. ஸோ அந்தளவுக்கு வண்டி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா ஜாவா ப்ரௌனு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இந்த வண்டிக்கு விலை கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. வெரி ஃபைனலாக ஒரு ஆறு லட்சத்துக்கு கொடுப்பாங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா honda city ங்க, எஸ்வி வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலர் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாலு டயரும் போட்டிருக்காங்க. இதுலேயும் சியட் பிராண்டு தான் போட்டிருக்காங்க டயரு.
இந்த வண்டியிலே பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா டச்சப் ஒர்க்கெலாம் முடித்து நல்லா ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்க வண்டி. இதில் A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஸோ சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், டுவல் ஏர் பேக் வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஸ்பீடு மேனுவலுங்க. இது ஆட்டோ ஏசி சிஸ்டம் வந்துடும். ஸோ கம்ப கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் பீச் கலரில் நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. இதில் ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துருங்க. இந்த காரை பார்த்தீங்கன்னா வண்டியோட பாடியில் இருந்த அந்த ஸ்க்ராச்சஸ்லாம் ரெடி பண்ணுறதுக்காக டச்சப் ஒர்க் பார்த்து பாலிஷ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ரியர் ஏசிலாம் வந்துடுது. காரோட பேக் சைடு ரோவெலாம் பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஸோ லெக் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும் இந்த வண்டியில். டயர் எல்லாமே நாலும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நாலரை மாதம் இருக்குது. காரோட பூட் ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குது. பிளாட்ஃபார்மும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த அரிப்பு இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. ரிவர்ஸ் சென்சார் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel. ஸோ honda city பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு நாலே கால் பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தால வண்டி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ பாடியில் மட்டும் டச்சப் ஒர்க் பார்த்துருக்காங்க. மற்றபடி இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் அது வரைக்கும் ஓடி இருக்குது. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு அறுபது கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் maruti swift விடிஐங்க, மிடில் வேரியண்ட்டு. காரோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒயிட் கலரில் இருக்குது வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா two thousand eight model. Number of owner பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூணு ஓனரு, வாங்குறவங்க ஃபோர்த் ஓனரு. ரைட் சைடு பின்னாடி பம்பரில் இடிச்சிருக்காங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டெல்லாம் இருக்குது. ஸோ நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போடலை. காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும். ஸோ அதர் பிராண்டில் ஒரு ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஒர்க்கிங்கில் தான் இருக்குது.
லோ பட்ஜெட்டில் maruti swift தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு அந்த வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிட்ட ஓடி இருக்குது. எல்லாம் கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ ஃபைனலாக ஒரு ஒன்று அறுபது அறுபத்தஞ்சி ரேஞ்சுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வண்டி பார்த்தீங்கன்னா பார்ட்டியோட வண்டி. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்மளுடைய வியூவர்ஸாக இருந்தால் நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு எதாவது கார்ஸ் வேணால் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம உங்களுக்கு ஃபோட்டோஸு அண்ட் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிவிடுவோம். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.